மக்கள் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் திரிலோகச்சந்திரிடம் கேட்கலாம். திரிலோகச்சந்தர், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நேற்று இரவு கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக காவிரிப்பட்டினம் பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த ஒரு வாரமாக அவ்வப்போது லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில நேற்று இரவு திடீரென கனமழை கொட்டி தீர்த்தது. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி, பெனுகொண்டபுரம், நெடுங்கல், பாரூர், KRP அணை பகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நள்ளிரவில் கனமழை கொட்டி தீர்த்தது. இந்த கனமழையின் காரணமாக காவேரிப்பட்டினம், எம்ஜிஆர் நகர் பகுதிகளில் உள்ள சுமார் 200க்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் புகுந்திருக்கிறது. இந்த பகுதியை பொறுத்தவரையில் மழைநீர் வடிகால்கள் தற்பொழுது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் மழைநீர் வெளியேற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. திடீரென நள்ளிரவில் பெய்த இந்த கனமழையின் காரணமாக அங்குள்ள தெருக்கள் முழுவதும் சுமார் 2 அடி உயரத்திற்கு மேலாக மழைநீர் தேங்கி நிற்கிறது. அது மட்டும் இல்லாமல் 200க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து அங்குள்ள பொருட்கள் எல்லாம் மழைநீரில் நனைந்திருக்கிறது. இதன் காரணமாக அந்த பகுதிகளில் இருக்க மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக இன்று வாரத்தின் முதல் நாள் என்பதால் யாரும் பணிக்கு செல்ல இயலவில்லை. அங்குள்ள குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கு செல்ல முடியாமல் இந்த மழைநீரில் சிக்கி மிகுந்த பாதிப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில நேற்று இரவு, அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக நெடுங்கல் பகுதிகளில் 123.20 மில்லிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல போச்சம்பள்ளி பகுதிகளில் 97 மில்லிமீட்டர் மழையும், கிருஷ்ணகிரி பகுதிகளில் 76 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கிறது. மாவட்டத்தை பொறுத்தவரையில் மொத்தமாக 767 மில்லிமீட்டர் மழையானது நேற்று இரவு மட்டும் கொட்டி தீர்த்திருக்கிறது. இதனுடைய சராசரியாக பார்க்கும்பொழுது 47.99 மில்லிமீட்டர் மழையானது கடந்த 24 மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பதிவாகியிருக்கிறது. குறிப்பாக இந்த காவிரிப்பட்டினம் பகுதிகளில் இந்த மழைநீரை வெளியேற்ற உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. தற்பொழுது வரை இந்த பகுதிகளில் மழைநீர் வடியாமல் சுமார் 2 அடி உயரத்திற்கு அந்த மழைநீரில் மக்கள் தத்தளிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்க்க முடிகிறது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி திரிலோகச்சந்தர்.
நடந்து வா. பேப்பர்ல போடுறாங்களா வா.